இந்த நாளிலும் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பலதரப்பட்டதான சம்பவங்களை நம்ம பார்க்க முடிகிறது. குறிப்பாக இன்றைக்கி உலகம் நம் கையில் இருக்கக்கூடிய காலம் அது. யூடியூப்பு, ஃபேஸ்புக் என்று சொல்லப்படுகிற பல காரியங்கள் மூலமாக உலகத்துடைய பல சம்பவங்கள் நடக்கிறது. இன்றைக்கி அநேகர் பார்த்தீங்க அப்படின்னா அனாதையாய் விடப்பட்ட மனிதர்களை சந்தித்து அவர்களுக்கு உதவி செய்கிற சில பேரை பார்க்கிறோம். துரத்தி விடுகிற சிலரையும் பார்க்கிறோம். குறிப்பாக அப்படி உதவி செய்கிறவங்களை பார்க்கும்போது, உதவி செய்கிறவர்கள் அப்படிப்பட்டவர்களை பார்க்கும்போது கேட்பாங்க, உங்களுக்கு பிள்ளைகள் இல்லையா அப்படி கேட்டால் அவங்க கொடுக்குற ஆன்சர் என்ன அப்படின்னா, இருக்காங்க, எங்களை வீட்டை விட்டு விரட்டி விட்டாங்க அப்படி சொல்லக்கூடிய நிறைய குரல்களை, மனிதர்களை, மனுஷிகளை நம்ம பார்க்க முடியுது. காரணம் என்ன? அவங்களை ஏற்றுக்கொள்ள ஒருவரும் இல்லை. ஏற்றுக்கொள்வார் இல்லாமல் ரோட்டிலே அலைகிற மனிதர்களை பார்க்கிறோம். ஏற்றுக்கொள்வார் இல்லாமல் தன்னுடைய ரிக்ஷா வண்டியிலே படுத்து போகிறாங்க. எத்தனை மனித கூட்டங்கள். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா உலகத்தில் அனாதையாய் விடப்பட்ட மனிதர் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் அவர்களை காரணம் என்ன அப்படின்னா ஏற்றுக்கொள்ள மனிதர் இல்லை. இன்றைக்கி ஆவிக்குரிய வட்டாரத்திலும் சில நேரங்கள் நாம் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளை மாட்டிக்கிறது. வீட்டில் தான் இருப்போம். வீட்டில் நம்ம யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அவங்க பேச்சு நடவடிக்கை நமக்கு ஒத்து வராது, அல்லது நம்மை பகைக்கிற மாதிரியே, நம்மை தனிமைப்படுத்துகிற மாதிரியே இருக்கும். சபையில் நம்மளை ஒதுக்குற மாதிரியே இருக்கும். இப்படி பல சந்தர்ப்பங்களையும் நாம் சந்திக்க நேரிடுது. பைபிளே ஒரு மனுஷன் அப்படி நிலையை சந்தித்தான் பாருங்க. அதை வாசிக்க கேட்போமா? நியாயாதிபதிகள் 19ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துடைய பிந்திய பாகத்தை நான் வாசிக்கும் பொழுது,
நான் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகிறேன், இங்கே என்னை வீட்டிலே ஏற்றுக்கொள்வார் ஒருவரும் இல்லை.
எனக்கு அவனுக்கு கழுதைகளும் வைக்கோலும் தீவனம் உண்டு, அவன் மனைவிக்கு இருக்கிறது, வேலைக்காரி எல்லாம் இருக்குது. ஆனால் அவனை ஏற்றுக்கொள்வதற்கு மனிதர்கள் இல்லை. யார்கிட்ட சொல்கிறான்? ஒரு தாத்தாட்ட சொல்கிறான். ஒரு லேவியன் தன் மனைவியை பெத்லகேமிலிருந்து அழைத்து கொண்டு எப்ராஹிம் மலை தேசத்துக்கு போகிறான். அவனை ஏற்றுக்கொள்வார் இல்லாத ஒரு நிலைமையில் இடையில ஒரு கிராமத்தில் வந்து மாட்டிக்கிட்டான்.
அப்போ ஒரு வயதானவர்கிட்ட அவர் இப்படி சொல்லும்போது அவர் சொல்கிறார், நீ வீதியில் ஒரு பக்கமும் தங்க வேண்டாம், வா, என் வீட்டில் கொண்டு போய் உன்னை என்ன செய்கிறேன், தங்க வைக்கிறேன். 20ஆம் வசனத்தை வாசிக்கிறோம்.
அப்பொழுது அந்த கிழவன், உனக்கு சமாதானம், உன் குறைவுகள் எல்லாம் என்மேல் இருக்கட்டும், வீதியிலே மாத்திரம் ராத்தங்க வேண்டாம் என்று சொல்லி.
அதெல்லாம் ஒரு வயதானவர் அழைத்து கொண்டு போய் அவனுக்கு கொடுத்து அவன் நைட் தங்குறாரு பார்க்கும். அதுக்கு பிறகு நடந்த சம்பவங்கள் வேறு இருக்கட்டும். இன்றைக்கி உலகமும் பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்குது. யார் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் ஏற்றுக்கொள்வதில்லை, சொந்த பந்தங்கள் ஏற்றுக்கொள். ஏன்னா பணம் இல்லைன்னு வைக்கலாம், பணம் இல்லை, வசதி இல்லை. இன்றைக்கி உறவுகளே எப்படி இருக்குன்னா வசதியை பொறுத்து தான் இருக்குது. பொதுவாக சொல்லுவாங்க இல்லையா, சதை இருந்தால் தான் கத்தி இறங்கும் அப்படின்ட்டு, பசை இருந்தால் தான் அது ஒட்டும் என்று சொல்லி. அப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் வாழும். ஆனால் ஒன்றை மறந்து விடக்கூடாது, எல்லாருக்கும் வாழ்வு கொடுக்கிற ஏற்றுக்கொள்கிற ஒரு தெய்வம் உண்டு, அவர் தான் இயேசு. இன்றைக்கி சபை ஒதுக்கியிருக்கலாம், குடும்பம் ஒதுக்கியிருக்கலாம், ஜாதி ஜனங்கள் உங்களை ஒதுக்கியிருக்கலாம், உங்களுடைய வேலை பார்க்கிற ஸ்தலங்களை ஒதுக்கி எப்படி தனிமைப்படுத்தப்பட்டாலும் நம்ம ஏற்றுக்கொள்கிற ஒருவர் உண்டு. யாரும் பார்ப்போமா? யோவான் 6ஆம் அதிகாரம் 37வது வசனத்தை வாசிக்க.
பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை.
அவன் எப்படிப்பட்ட மனிதனாக இருந்தான், இயேசுகிட்ட வராத மனிதர்களே கிடையாது. எல்லா வகை மனிதரும் வந்தான். பாவி வந்தான், பரிசுத்தவன் வந்தான், கைவிடப்பட்டவன் வந்தான், குருடன் வந்தான், குஷ்டரோகி வந்தான், எல்லாரையும் ஏற்றுக்கொண்டவர். தனிமையை உணர்ந்து வேதனைப்படுகிற அருமையான தேவனுடைய பிள்ளையை இயேசு உங்களை ஏற்றுக்கொள்வார். சந்தோஷமாக இருங்க.